வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். 36,660 கோடி ரூபாய் முதலீடுகளுடன் 56,766 புதிய வேலைவாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும் வகையில் 91 ஒப்பந்தங்கள் நாளை கையெழுத்தாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் வருகின்ற 19ஆம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோயில் குடமுழுக்கு விழாவை ஒட்டி காஞ்சிபுரம் நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள 149 பள்ளிகளுக்கு டிசம்பர் 8ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட 10% கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. விழுப்புரத்தில் 119 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 9230 பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் 1050 மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செகந்திராபாத் சென்னை இடையே பயணிகள் வசதிக்காக சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் VIP தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை நகரின் நீண்ட நாள் போக்குவரத்து பிரச்சினையை தீர்வு காணும் வகையில் மதுரை தொண்டி சாலையில் அமைக்கப்பட்டுள்ள மேம்பாலம் நாளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட உள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தேனி, நீலகிரி, திருவாரூர் மற்றும் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திமுக இளைஞர் அணியின் வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு வருகின்ற 14ஆம் தேதி மாலை 4 மணிக்கு திருவண்ணாமலை கலைஞர் திடலில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 96,320 ரூபாயாகவும் ஒரு கிராம் 12,040 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 3 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 199 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னை புத்தக கண்காட்சி வருகின்ற ஜனவரி 7ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 13 நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவெக தலைவர் விஜய் அவர்களின் முன்னிலையில் நாஞ்சில் சம்பத் அவர்கள் தவெகவில் இணைந்தார். தமிழகத்தில் இன்று முதல் டிசம்பர் 11ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நாட்டில் ரெப்போ வட்டி விகிதம் 0.25% குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 5.5% 5.25% ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகள் இந்தியாவில் முதலீடுகள் செய்ய வேண்டும் என்று இந்தியா ரஷ்யா இரு நாடுகளின் வர்த்தக சபை கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றினார். கடன் வழங்கும் நிறுவனங்களுக்கு சட்ட விதிகளை உருவாக்கம் செய்து தமிழ்நாடு அரசு அரசிதழில் வெளியீடு செய்துள்ளது.
தொழிலதிபர் அனில் அம்பானியின் மேலும் 1120 கோடி மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. சென்னையில் இன்று அனைத்து பள்ளிகளும் வழக்கம் போல் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அக்ஷயம் 365 என்ற பெயரில் சென்னையில் இனி தினமும் மதியம் 12 மணிக்கு இலவச உணவு விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மாணவர்கள் அனைவருக்கும் டிசம்பர் 10ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 23ஆம் தேதி வரை அரையாண்டு தேர்வு நடைபெறவுள்ள நிலையில் டிசம்பர் 24ஆம் தேதி முதல் ஜனவரி 4ஆம் தேதி வரை மொத்தம் 12 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் அதானி கூகுள் AI தரவு மையங்களை அமைக்க 480 ஏக்கர் நிலத்தை ஆந்திர அரசு ஒதுக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் இந்தியா ரஷ்யாவின் 23வது வருடாந்திர உச்சி மாநாட்டில் ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் பங்கேற்றார். பருவநிலை மாற்றத்தின் காரணமாக நாகை இலங்கை இடையிலான கப்பல் சேவை தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தற்போது வரை அமெரிக்காவிலிருந்து 3258 இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என்று மாநிலங்களவையில் ஒன்றிய அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பதில் அளித்துள்ளார். தமிழகத்தில் போக்குவரத்து துறையில் 3000 காலியிடம் நிரப்பப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கார்த்திகை மாத பௌர்ணமியொட்டி சதுரகிரி மலைக்கோவிலில் ஏராளமான பக்தர்கள் நேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழ்நாட்டில் மேலும் வின்பாஸ்ட் நிறுவனம் 450 கோடி ரூபாய் முதலீடு செய்கிறது என்று அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். 2 நாள் அரசுமுறை பயணமாக டெல்லி வந்த ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வரவேற்றார். இந்திய ரயில்வே பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு ரயில் டிக்கெட்டுகளில் 50% முதல் 75% வரை தள்ளுபடி வழங்குகிறது. பள்ளிக் கல்வியின் செயல் திட்டங்கள், மாணவர்களின் கற்றல் நிலை குறித்து ஆய்வு செய்யும் நோக்கத்தில் இனி மாதந்தோறும் 5ஆம் தேதிகளில் அலுவல் கூட்டம் நடக்கும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. வீரப்பன் தேடுதல் வேட்டையின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையான 2,59,00,000 ரூபாயை சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து தமிழ்நாடு அரசு விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. தாயுமானவர் திட்டத்தில் டிசம்பர் 6, 7, 8, 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லத்திற்கே சென்று பொது விநியோக திட்டப் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நம்பியாறு நீர்த்தேக்கத்திலிருந்து இன்று முதல் 117 நாட்களுக்கு நீர் திறந்துவிட உத்தரவிடப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் மகா தீபத்தை தொடர்ந்து அண்ணாமலையார் அவர்கள் தங்க ரிஷப வாகனத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் டிசம்பர் 1ஆம் தேதி நிலவரப்படி தமிழ்நாடு முழுவதும் 77 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2 நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அம்பா சமுத்திரம் மரச்செப்பு சாமான்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. செல்ல பிராணிகளுக்கான உரிமம் பெறுவதற்கான காலக்கெடு டிசம்பர் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்திற்கு புதிய அலுவல் சாரா உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசின் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. வருகின்ற டிசம்பர் 12ஆம் தேதி முதல் விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் 25% ஒதுக்கீட்டின் கீழ் 2023-24ஆம் ஆண்டில் சேர்க்கப்பட்ட குழந்தைகளுக்கான கல்விக் கட்டணத்தை ஈடு செய்யும் வகையில் 424 கோடி ரூபாயை விடுவித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளி வீரர்கள் 25 பேருக்கு இந்த ஆண்டில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கே உரிதான தூயமல்லி அரிசி மற்றும் கவுந்தப்பாடி நாட்டு சர்க்கரை வேளாண் விளை பொருட்களுக்கு தனித்துவ புவிசார் குறியீடு பெறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு வணிகர் நல வாரியத்தில் கட்டணமின்றி உறுப்பினராக சேர்வதற்கான கால அவகாசத்தை 2026ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரை நீட்டித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. வீட்டு வாடகை விதிமுறைகள் சட்டம் 2025இன் படி வாடகைக்கு குடியேறுவோர் மற்றும் வீட்டு உரிமையாளர்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன்படி 2 மாத வாடகையை மட்டுமே முன்பணமாக வசூலிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் மோசடி செய்து வெளிநாடு தப்பியோடிய 15 தொழிலதிபர்களால் 58,000 கோடி ரூபாய் நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.